வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒன்று நான் சொல்கிறதா இல்லை ரெண்டு நான் சொல்கிறதான்னு தெரில. அதாவது ஏகப்பட்ட அப்டேட் அப்படிங்கிறது வந்து கொட்டி கிடக்குது. நான் ஒவ்வொன்றா வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது இப்போ வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டால் வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்மளுடைய பிராக் லெஸ்னருக்குமான அந்த ஒரு ஃபேஸ் டூ ஒரு செக்மெண்ட்டோட வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து கட் பண்ணிட்டாங்க. அதாவது அதில் வந்து நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து அவரோட சூப்பர்மேன் பஞ்சை வந்து நம்மளுடைய பிராக் லெஸ்னர்கிட்ட வந்து போட்டார். பட் ஆனாலும் இதுக்கப்புறம் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னருக்கும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்குமான மேட்ச் எது நடக்குமா? ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து இதுக்கப்புறம் வந்து மேட்ச் நடக்குமா அப்படிங்கிறது பட் ஆனால் எனக்கு தெரியல. ஆனால் டபுள் டபிள்யூ வந்து மனசு வச்சாங்க அப்படின்னா பிராக் லெஸ்னருக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான ஒரு மேட்ச் வந்து திரும்பி வந்து ஒன் மோர் டைம் வந்து டபுள் டபிள்யூவில் நடத்தலாம். அப்படி நடத்தினா ஒரு பிக்கஸ்ட்டு ஒரு மேட்சாக வந்து இது வந்து இருக்கும். அதிகமான ஒரு மணி மேக்கர் மேட்சாகவும். பட் ஆனால் இந்த மேட்ச் இருக்கானாலும் நம்மளுடைய இப்போ மெயின் சாம்பியனாக நம்மளுடைய கோடி ரோட்ஸும் இருக்காரு. அது மாதிரி நம்மளுடைய மெயின் சாம்பியனாக வந்து சிஎம் பங்க் இருக்காங்க. ஆனாலும் இப்போ இந்த சர்வைவ் சீரிஸில் வந்து இவங்க தான் வந்து பட் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டாக இருந்தாங்க. அதில் வந்து இவங்க அதாவது வேர்ல்டு சாம்பியன், அதுக்கப்புறம் அன்டிஸ்பியூட்டட் டபுள் டபிள்யூ சாம்பியன் ஆனால் நம்முடைய கோடி ரோட்ஸ், இவங்க எல்லாருமே சேர்ந்து விஷன் ஃபேக்ஷனுக்கு அகேன்ஸ்டாக வந்து இவங்க எல்லாருமே வந்து பட் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் இவங்களுக்குள்ள வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருந்தாலும் இதில் வந்து அஞ்சாவது நபர் வந்து ரெண்டு ஃபேக்ஷன்லையுமே வந்து காலியாக தான் இருந்தாங்க. ஆனாலும் கடைசியாக தான் வந்தார். ஆனால் ஒட்டுமொத்த கதையுமே மாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அது யார் அப்படின்னா நம்முடைய பிராக் லெஸ்னரும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் தான். இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. ஆனாலும் இப்போ வந்து இவங்க வந்து ஒட்டுமொத்த கதையுமே வந்து மாற்றிட்டாங்க. அதாவது நீங்கள் என்னடா கதையை எழுதுறீங்க, அதாவது நீங்கள் எழுதின ஒரு கதையில் வந்து என்ன போய் நீங்கள் வந்து ஆட் பண்ணுறீங்க, அந்த கதையவே நான் மாற்றி அமைக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து கதையை வந்து பிரம்மாண்டமாக வந்து கொண்டு போயிட்டாங்க. ஆனாலும் இப்போ வந்து நடந்து முடிஞ்ச அந்த மண்டே நைட்டில் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸும் அந்த ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று அந்த ஒரு செக்மெண்ட், அதாவது மற்ற எந்த இதுவுமே நடக்கல. ஆனாலும் இந்த இவங்க ரெண்டு பேர்த்தோட செக்மெண்ட்டுக்கு மட்டுமே எவ்வளோ மில்லியன் வியூஸ் போயிருக்காமனா, அதாவது டபுள் டபிள்யூவோட அதாவது அவங்களோட பிளாட்ஃபார்மில், அதாவது நம்முடைய இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கு, யூடியூப் அப்படின்னு இது எல்லாத்தையுமே சேர்த்து இவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட்டு, அந்த சூப்பர்மேன் பஞ்சுலாம் இருக்குல்ல, இதை சேர்த்து வந்து எவ்வளோ வியூவர்ஷிப் போயிருக்கு அப்படின்னா அறுபத்தி ஏழு மில்லியன் வியூஸ் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் போயிருக்கு. அதுவும் எத்தனை ஹவர்ஸ் அப்படின்னா அது முப்பத்தாறு மணி நேரத்தில் வந்து இவங்க அதுக்கு வந்து அறுபத்தி ஏழு மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு. இது வந்து சாதாரணமானு கேட்டால் கண்டிப்பாக வந்து சாதாரணமாக கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே வந்து அதிகமான டபுள் டபிள்யூ வந்து கரண்ட்லி இருக்க சாம்பியனும் கிடையாது. ஆனாலும் இவங்க வந்து அதிகப்படியான, அதாவது எப்படி சொல்கிறேன்னா மில்லியன் கணக்கில் வந்து வியூஸ் வந்து டபுள் டபிள்யூக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அது அதிகமான ஒரு பெனிஃபிட் வந்து இவங்க கொடுத்துட்டாங்க. அதுவும் நம்முடைய கோடி ரோட்ஸும் நம்முடைய சிஎம் பங்கு இவங்க ரெண்டு பேர்த்தாலுமே செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை ஒரு சாம்பியனாக இல்லாத நம்முடைய பிராக் லெஸ்னரும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸ் வந்து செஞ்சுட்டாங்க. இது வந்து அசைக்க முடியாத ஒரு சாதனையாக வந்து இருக்கானாலும் பட் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்ன அப்படின்னா, இப்போ மெயின் சாம்பியனாக இருக்க சிஎம் பங்கும் கோடி ரோட்ஸும் என்ன பண்ணுறாங்க, இவங்களோட பேச்சு அப்படிங்கிறதே இல்லை. சர்வீஸ் சீரிஸில் இவங்க தான் இவங்க தான் அப்படின்னு சொன்னாலும் இப்போ வந்து அதிகமாக பேச போகிறது யாருன்னா பிராக் ரோமன், பிராக் ரோமன் இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி தான் இப்போ ஃபேன்ஸ் அதிகமாக. பிராக் ரோமனை பற்றினா இன்னொரு அப்டேட் வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க டபுள் டபிள்யூ தரப்புலேருந்து. அதாவது இப்போ வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ட்ராக் வந்து நம்மளுடைய பீஸ்ட் அண்ட் கார்னர் பிராக் லெஸ்னர் வந்து ரிட்டர்ன் ஆகுறாரு. அதே மாதிரி உங்களோட ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃபான ரோமன் ரெயின்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகுது. இவங்க ரெண்டு பேருமே வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக் வந்து வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி டபுள் டபிள்யூ தரப்பு வந்து அஃபிஷியல் வந்து சொல்லிட்டாங்க. அதாவது இப்போ ரெண்டு பேரும் வந்ததே வந்து மரண மாதம் ஆயிடுச்சு. ஆனாலும் அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டில் ரோமன் ரெயின்ஸும் வராரு, பிராக் லெஸ்னரும் வராரு. அப்போனா இவங்கக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதுவும் ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட்டாக இருக்குங்கிறப்போ, ஆனால் எப் எப்படி சொல்கிறேன்னா என்னால் வந்து நினச்சி பார்க்க முடியல, அது யூகிக்கவே முடியாது என்ன மாதிரியான சம்பவத்தை வந்து டபுள் டபிள்யூ வந்து பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் மண்டே நைட் ராக் வந்து ரெண்டு பேருமே வராங்க அப்படிங்கிற மாதிரி டபுள் டபிள்யூ தரப்பு வந்து அஃபிஷியலி வந்து சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் வந்து அதிகமான சோர்சஸ்ல வந்து சொல்லிட்டாங்க. ஆனாலும் ஸ்மாக்டவுனுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி தான். ஆனால் அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டில் வந்து ஒரு தரமான ஒரு செய்தியை வந்து டபுள் டபிள்யூ வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இதில் வந்து நமக்கு வந்து தெரியுது. எத்தனை பேர் வந்து நம்முடைய பிராக் லெஸ்னரும் நம்முடைய ரோமன் ரெயின்ஸோட அந்த ரிட்டனுக்கு வந்து எத்தனை பேர் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனல் நான் சொல்கிறதுனா ஒரு தரமான ஒரு சம்பவத்தை வந்து டபுள் டபிள்யூ பண்ண போகிறாங்க சர்வீஸ் சீரிஸ்க்கு முன்னாடி. அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறது நான் வந்து அதிகமாக எதிர்பார்த்து நிற்கிறேன். பட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். டபுள் டபிள்யூ வந்து ஜோ ஹென்ரி அப்படிங்கிற ரெஸ்லர் வந்து இருந்தார் அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனாலும் தெரியாததுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் அதிக பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா இவர் வந்து டபுள் டபிள்யூ ரெஸ்லர் கிடையாது, இவர் வந்து டிஎன்ஏ ரெஸ்லர் தான். டிஎன்ஏல தான் வந்து இவர் வந்து இருக்கிறாரு. ஆனாலும் டிஎன்ஏவும் என்எக்ஸ்டி வந்து ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்காங்க. அது இல்லாமல் டபுள் டபிள்யூ வந்து டிஎன்ஏ வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லனால டிஎன்ஏ ரெஸ்லர் வந்து என்எக்ஸ்டிக்கும் என்எக்ஸ்டி ரெஸ்லர் வந்து டிஎன்ஏக்கு வந்து போகிறதா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனாலும் இப்போ வந்து டபுள் டபிள்யூ வந்து அஃபிஷியலி வந்து நம்முடைய ஜோ ஹென்ரி வந்து சைனிங் பண்ணிட்டாங்க. அதாவது டபுள் டபிள்யூ வந்து சைனிங் பண்ணிட்டாங்க. அதாவது இதுக்கப்புறம் வந்து நம்முடைய ஜோ ஹென்ரி வந்து ஸ்மாக்டவுன் அல்லது ரா இந்த ரெண்டு பிராண்ட்லேயும் வந்து நம்முடைய ஜோ ஹென்ரி வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து மெயின் ராஸ்டருக்கு வந்து வருவார். இதுக்கப்புறம் வந்து நம்முடைய ஜோ ஹென்ரி வந்து டிஎன்ஏ ரெஸ்லர் கிடையாது. அது இவர் நினச்சார்னா என்எக்ஸ்டி அதாவது என்எக்ஸ்டிக்கோ இல்லை டிஎன்ஏக்கோ போக முடியாது. அதாவது இவர் வந்து முழுக்க முழுக்க டபுள் டபிள்யூ வந்து அஃபிஷியலி சைனிங் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து மெயின் ராஸ்டர் ரெஸ்லர், அதாவது நீங்கள் ஸ்மாக்டவுன் அப்படி இல்லாட்டி என்எக்ஸ்டி இந்த ரெண்டு பிராண்டில் வந்து ஏதாவது ஒரு பிராண்டுக்கு வந்து நம்முடைய ஜோ ஹென்ரி வந்து போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பட் நம்முடைய ஜோ ஹென்ரி வந்து எந்த பிராண்டுக்கு போனால் நல்லாயிருக்கும், ஸ்மாக்டவுன் அப்படி இல்லைன்னா என்எக்ஸ்டி, இதில் ரெண்டு பிராண்டில் எந்த பிராண்டுக்கு வந்து நம்முடைய ஜோ ஹென்ரி போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜான்சனாக்கு வந்து இப்போ வந்து சர்வைவர் சீரிஸில் வந்து ஒரு ட்விஸ்ட்டு வந்து டபுள் டபிள்யூ வச்சிருக்காங்க அப்படி மாதிரி இப்போ வந்து பட் அதிகமாக சொல்லப்படுகிறது. அதாவது அதாவது நம்முடைய ஜான்சனோட ரூல்ஸ், அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன அப்படின்றது இப்போ வந்து ஜான்சனோட அந்த ரிட்டையர்மெண்ட் டூர் வந்து பட் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியாது. லாஸ்ட் is now அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதாவது இது வந்து கடைசி அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது இதில் வந்து என்ன அப்படின்னா ஜான்சனா கூட வந்து மோதின ரெஸ்ல வந்து ரிப்பீட்டடாக வந்து மோதக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ். ஆனாலும் இப்போ வந்து நம்முடைய ஜான்சனா கூட வந்து இப்போ வந்து ஒரு மேட்ச்சில் வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து மோதினார். அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் வந்து தோத்துட்டாரு. ஆனால் திரும்பி நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து ரீமேட்ச் வந்து கேட்டிருக்காரு. நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஜான்சனாவுக்கு வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து ஐசி டைட்டிலுக்கான மேட்ச் மேட்ச் நடக்க போதானாலும் இந்த ஒரு மேட்ச்சில் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் வந்து நம்முடைய டபுள் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதில் வந்து நம்முடைய இதில் வந்து ரெண்டு விதமான பிளான் வந்து பட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒன்று என்ன அப்படின்னா இந்த மேட்ச் வந்து ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷனில் வந்து முடியறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது இது வந்து ஒருவேளை வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து அவரோட ஐசி டைட்டில் வந்து வின் பண்ண போகிறாரு அப்படிங்கிறப்ப வந்து நம்முடைய ரே மிஸ்டீரியோட இன்டர்ஃபே அப்படிங்கிறது பட் அதில் இருக்கும். அதனால் நம்மளுடைய டா நம்முடைய ஜான்சனாவே அவரோட சாம்பியனை வந்து அவர் ரீடைன் ரீடைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப யாரும் வரல அப்படிங்கிறப்ப இந்த மேட்ச் வந்து ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷனில் கூட முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப அதிகமான ரூமராக போகிறது என்ன ஆச்சுன்னா இந்த மேட்ச்சுக்கு இடையில வந்து நம்மளோட ஷெய்மஸ் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா இப்போ வந்து நம்மளுடைய ஜான்சனா கிட்ட இருக்க அந்த ஐசி டைட்டில் வந்து நெக்ஸ்ட்டாக வந்து யார் வந்து வின் பண்ண போவாங்க அப்படின்னா நம்மளுடைய ஷெய்மஸ் தான் வந்து வின் பண்ண போவார் அப்படிங்கிற மாதிரி பட் அதிகமாக சொல்லப்படுகிறனால இந்த சர்வே சீரிஸில் வந்து நம்முடைய ஜான்சனாக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் மேட்ச் நடக்குது அப்படின்னா இதில் ரெண்டு விதமான ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங் வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பட் சொல்லப்படுது. நம்ம வெயிட் பண்ணி நான் பார்க்கலாம். ஏன்னா நம்முடைய ஜான்சனோட அந்த மேட்ச்சில் வந்து என்ன மாதிரியான ஒரு ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங் வந்து டபுள் டபிள்யூ வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வேணா பார்க்கலாம். பெஸ்ட் இன் the வேர்ல்டானா நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியனை வந்து வின் பண்ணிட்டாரு அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனாலும் நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து அவரோட லோகோவை வந்து அவரோட வேர்ல்டு ஹெவி சாம்பியன் அந்த ஒரு பெல்ட்டில் வந்து அவரோட லோகோ வந்து இப்போ வந்து போட்டார். அது ரவுண்டாக இருக்கும்ல, அதாவது அது டபுள் டபிள்யூ அப்படிங்கிற மாதிரி டபுள் டபிள்யூவோட லோகோ இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து அந்த ரெஸ்லரோட சிம்பிள் என்ன அப்படிங்கிறது அவங்க வந்து விருப்பமான சிம்பிளை வந்து அவங்க போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய சிஎம் பங்க் வந்து அவரோட அந்த அந்த சிஎம் பங்க் அப்படிங்கிற அந்த ஒரு கை வச்சுருந்துருப்பால அதை வந்து இப்போ வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து போட்டார். அதனால் இந்த ஒரு டிசைன் வந்து பட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து இந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வந்து வின் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து டபுள் டபிள்யூல வின் பண்ணார். வின் பண்ணி உடனே வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து தோற்று போயிட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இது இப்போ வந்து நம்முடைய சிஎம் பங்க் வந்து திரும்பி ரெண்டாவது முறையாக வந்து டபுள் டபிள்யூ வந்து வேர்ல்டு ஹெவி சாம்பியன் வந்து வின் பண்ணியிருக்காரு. இந்த சாம்பியன்ஷிப்பில் அந்த ஒரு பெல்ட்டில் வந்து அவரோட லோகோ வந்து பதிச்சிருக்காரு. அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ புதுசாக போட்டிருக்காரு, பட் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அப்டேட்டாக இப்போ வந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சர்வைவர் சீரிஸ் வந்து நடக்க போகுது. இது எங்கே நடக்க போகுது அப்படின்னா சாண்டிகோவில் தான் நடக்க போகுது அப்படிங்கிறது பட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சாண்டிகோ வந்து நம்முடைய ரைம ஸ்டூடியோவோட ஹோம் டவுன். ஹோம் டவுன் ஹீரோவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு மேட்ச் வந்து டபுள் டபிள்யூ வந்து பட் கொடுத்துருவாங்க. ஆனாலும் இப்போ ஒரு ஆல் டாப்பிக்காக என்ன போகுது அப்படின்னா, அதாவது இப்போ வந்து சர்வே சீரிஸுக்கு வந்து எல்லா விதமான ஸ்டேஜ் ஒர்க்கையுமே இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இப்போ எல்லாமே வந்து முடிய போகிற ஒரு கண்டிஷனில் வந்து பட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது சாண்டிகோவில் நடக்கிற அந்த சர்வீஸ் சீரிஸ் வந்து அது வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி தான் பட் அதிகமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கானாலும் இது வந்து வெயிலாக இருக்கட்டும் மழை இருக்கட்டும் எதுவுமே வந்து பட் எல்லாமே தெரியும். அது நம்ம உட்காந்துக்கிட்டே வந்து மேலே நம்ம பார்த்தோம்னா வானத்தில் நட்சத்திரம் நிலா எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். அது இது வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேடியம் தான். அதனால் இப்போ வந்து அதிகமான ஒரு ஈடுபாடில் வந்து இப்போ வந்து சர்வீஸ் சீரிஸுக்காக வந்து ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஒர்க் எல்லாமே பட் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஆனால் என்ட்ரன்ஸ்லாம் பட் எது மாதிரியே நம்மளோட டபுள் டபிள்யூ வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனாலும் ஏன்னா இப்போ வந்து அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு வந்து இந்த சர்வீஸ் சீரிஸுக்கு இருக்குது. அதாவது எதனால் அப்படின்னு கேட்டால் நம்முடைய கோடி ரோட்ஸோ நம்மளுடைய சிஎம் பங்கோ இவங்களால எதுவுமே கிடையாது. அது இல்லாமல் வந்து நம்முடைய உமன்ஸ் மேட்ச்சு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. அது இல்லாமல் ஜான்சனாவுக்கும் எதுவுமே கிடையாது. ஆனாலும் இந்த அதிகமாக இந்த சர்வைவர் சீரிஸுக்கு வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு வந்ததுக்கான காரணம்னா ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று நம்முடைய ரோமன் ரெயின்ஸு, நம்முடைய பிராக் லெஸ்னர். இவங்க ரெண்டு பேர்த்தால மட்டும்தான் இந்த சர்வைவர் சீரிஸில் இவங்க ரெண்டு பேருமே வந்து அதாவது எலியும் புலியுமா வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. அதாவது உனக்கு சளைச்சவன் நான் இல்லை, எனக்கு சளைச்சவன் நீ இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே நேருக்கு நேருக்குனால இதில் வந்து ரோமன் ரெயின்ஸோட அந்த ஒரு டீம் வந்து வின் பண்ணுமா இல்லை பிராக் லெஸ்னரோட டீம் வின் பண்ணுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் ஒரு பக்கம் வந்து எங்களோட ரோமன் ரெயின்ஸோட டீம் தான் வந்து வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ரோமன் ரெயின்ஸோட ஃபேன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ரோமன் ரெயின்ஸ்க்கு. இன்னொரு பக்கம் வந்து எங்களோட பீஸ்டனுக்கான பிராக் லெஸ்னர் வந்து இருக்கார். அதாவது ரோமன் ரெயின்ஸ்லாம் ஒரு ஆளே கிடையாது, எங்களோட பீஸ்டனுக்கான பிராக் லெஸ்னர் தான் எங்களுக்கு எப்பயுமே கெத்து, அவரோட டீம் தான் வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஒப்பீனியன் வந்து அவங்க சொல்கிறாங்கனால இந்த சர்வே சீரிஸுக்கு வந்து அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு, முன்னே இருந்த எதிர்பார்ப்போட இப்போ நூறு மடங்கு ஒரு எதிர்பார்ப்பை வந்து அதிகமாக வந்து கூட்டினது யார் அப்படின்னா இவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். நம்முடைய பிராக் லெஸ்னர், நம்முடைய ச ரோமன் ரெயின்ஸ், இவங்க ரெண்டு பேர் தான். ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் வந்து அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் டாக்கும் அஃபிஷியலி வர போகிறாங்க அப்படி மாதிரி டபுள் டபுள் தரமாக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க.